Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு காலி பணியிடத்திற்கான பணி நியமனம் தொடர்பாக ஒரு அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா செய்தித்தாளில் வெளியாகிருக்கு. ஸோ இதான் அந்த அப்டேட்டு. அதில் ஜூலைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு இடைநிலை ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா நியமனம் செய்யப்படுறதா சொல்லி நமக்கு ஊடகத்தலங்களில் வந்து பார்த்திங்கன்னா செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. இப்போ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இப்போ அந்த தேர்வு மூலமாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் ஜூலைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நியமனம் செய்ய போகிறாங்க. அதுக்கான நடவடிக்கை வந்து பார்த்திங்கன்னா மேற்கொண்டு வருகிறோம் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வுக் கூட்டம் நடத்தியிருக்காங்க. ஸோ இதில் மெயினாக அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா இந்த அப்டேட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த அப்டேட்டில் தொடக்க கல்வி இயக்கத்தில் வருகிற ஜூலை மாதம் இறுதிக்குள்ளே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு இடைநிலை ஆசிரியர்கள் பணி நியமனம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இடைநிலை ஆசிரியர்கள் நியமனம் செய்திட நிலுவையில் உள்ள நீதிமன்ற வழக்குகள். ஸோ இந்த போஸ்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இடையூறாக இருக்கிறது எல்லாமே வந்து நிறைய கேசஸ் வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதெல்லாம் துரிதமாக வந்து முடித்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று கல்வித்துறைக்கு வந்து பாருன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு போஸ்டிங் வந்து இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அது எவ்வளோனா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை இறுதிக்குள்ளே பணி நியமனம் செய்வோம் அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட போஸ்டிங் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட கடந்த ஆண்டுகளை காட்டிலும் ரொம்ப நாளாக வந்து பார்த்தோன்னா ஆசிரியரோட பணி நியமனமே இல்லை. கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகளில் காலி பணியிடம் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்வாளர்களுமே வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக ஆசிரியர் பணியிடங்களை நியமனம் செய்யப்பட வேண்டும் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் அனைவருக்கும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ கோரிக்கை வந்து எப்போது பரிசீலிக்கப்படும் என்று தெரியவில்லை. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். ஸோ பார்க்கலாம் என்ன வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு. ஸோ டெட் எக்ஸாமும் இனிமேல் கிடையாது, அந்த ஆனுவல் பிளான்லேயும் இல்லை. டிஆர்பி மட்டும் இந்த இயர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ண போகிறாங்க. டெட் தேர்வும் எழுதி நியமன தேர்வும் எழுதினவங்க தேர்ச்சி பெற்றவங்களுடைய அந்த உடைய நிலைமை வந்து என்னன்னு சொல்லி இது வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சி டெட்டு எழுதுனா தான் வந்து நம்ம டீச்சர் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா சி டெட் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக சி டெட்டும் ட்ரை பண்ணுங்கள், அது நல்ல பயனளிக்கும் எல்லாத்துக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.